கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் ஆமென் உமக்கு ஒப்பானவர் யார் என்று பாடப்போவோம். உங்க நடுவில் ஒரு பாடல் புஸ்தகம் இருக்கும், அதுல எழுபத்தி மூன்றாவது பாடல். ஆமென். உங்க நீங்க இருக்கிற இடத்துல பக்கத்துல ஒருவேளை எக்ஸ்ட்ரா இருந்தால் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. அதுல எழுபத்தி மூன்றாவது பாடல், கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார்? ஆமென். நம்முடைய தேவனை போல ஆமென் நல்ல வல்லமையுள்ள ஒரு ஆண்டவர் ஆ இல்லவே இல்லை. அவருக்கு ஒப்பா யாரையும் என்ன செய்ய முடியாதுங்க, ஆமா ஒப்பிடவே முடியாது. அவ்வளவு நல்ல தேவன். நாம் அவரை பாடி மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. தாவீது சொல்லுகிறான், நான் பாடும்போது என் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் என் உதடுகளும் கம்பீரித்து மகிழும். ஆமென். நாம பாடுவோம், நம்மை ஆண்டவர் கம்பீரித்து மகிழ பண்ணுவாராக. Praise God. ஹல்லேலூயா. கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? சொல்லுங்க. கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீ பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீ. செங்கடலை நீ பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீ. நீ நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர். நீ நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும்
பூமியிலும்
உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? சொல்லுவோம். கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவா உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவா உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கன்மலையை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீ. கன்மலையை நீர் உந்தன் ஜனங்களின் தாகம் தீர்த்தீ. உம் நாமம் அதிசயம் இன்றும் அற்புதம் செய்திடுவீ. உம் நாமம் அதிசயம் என்றும் அற்புதம் செய்திடுவீ. உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்?
வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ஹல்லேலூயா. நம்முடைய தேவனுக்கு ஒப்பான, ஆமென், வல்லமை உள்ள, அன்பு நிறைந்த, கரிசனை உள்ள, ஆமென், ஒரு தெய்வம் இல்லவே இல்லை. Praise the Lord. ஹல்லேலூயா. ஆமென். தம்முடைய ஜனங்களுக்காக செங்கடலை இரண்டாக பிளந்த ஆண்டவர். ஆமென். தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. ஹல்லேலூயா. பாருங்க, பரலோகத்தின் மகத்துவத்தை தம்முடைய ஜனங்களுக்காக கொடுத்த கர்த்தர். ஹல்லேலூயா. ஆமென். கன்மலையை பிளந்து தாகம் தீர்த்த ஆண்டவர். Praise the Lord. ஆமென். அன்றைக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்த ஆண்டவர் இன்றைக்கும் அவர் அதிசயங்களை அற்புதங்களை செய்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்துல கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, உங்க வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வார், அதி சீக்கிரத்துல செய்வார். ஹல்லேலூயா. ஆமென். நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை செய்கிறவர், அதி சீக்கிரத்துல செய்கிறவர். ஆமென். ஆமென். இன்னும் ஒரு தெரிந்த பாடல், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஆமென். பெரிய பாடல் புஸ்தகத்துல அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, அந்த சின்ன பாட்டு புக்கில் தொண்ணூத்தி எட்டு. பெரிய பாடல் புஸ்தகத்துல அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆறு எட்டு ரெண்டு. சின்ன பாடல் புஸ்தகத்துல தொண்ணூத்தி எட்டு. ஆமென். பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாரா. ஹல்லேலூயா. ஆமென். இன்று கண்ட எகிப்தியனை இனி காண்பதில்லை என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். இப்பொழுது இருக்கிற பாடுகள் இனி வருகிற மகிமைக்கு ஒப்பானவைகள் அல்ல. ஹல்லேலூயா. ஆனாலும் ஆண்டவர் நாம் படுகிற உபத்திரவங்களையும் பாடுகளையும் சீக்கிரத்திலே மாற்றுகிற ஒரு வல்லமை உள்ள ஆண்டவர். ஆமென். வனாந்தரம் நிரந்தரம் அல்ல. ஆமென். ஆமென். தா தண்ணீர் தவணம் நிரந்தரம் அல்ல. பிரைஸ் the Lord. நிச்சயமாய் மாற்றுகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். அன்னைக்கு ஒருவேளை நீங்க தேவையோட எதிர்பார்ப்போட நீங்க ஆண்டவர் சமூகத்துல இருக்கலாம். கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் சீக்கிரத்திலே ஆமென் எல்லாவற்றையும் மாற்றமடைய பண்ணுவாராக. ஹல்லேலூயா. நாம் பாடி விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
சீக்கிரத்தில் நீங்கிவிடும்
இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில்
நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். இந்த உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம்.
சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்.
கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. கிறிஸ்துவின் பொருட்டு நெருக்கப்பட்டால் பாக்கியம் நமக்கு பாக்கியமே. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். மன்னவன் இயேசு வருகையிலே மகிழ்ந்து நாமும் களி கூறுவோம். மன்னவன் இயேசு வருகையிலே மகிழ்ந்து நாமும் களி கூறுவோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து, ஆமென், சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். மகிமையின் தேவ ஆவிதாமே மண்ணான நமக்குள் வாழ்கின்றா. மகிமையின் தேவ ஆவிதாமே மண்ணான நமக்குள் வாழ்கின்றா. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே. ஈடு இணையில்லா மகிமை, ஆமே, இதனால் நமக்கு வந்திடுமே. சோர்ந்து போக மாட்டே, நான் சோர்ந்து போக மாட்டே, சோர்ந்து நான் சோர்ந்து போக மாட்டேன். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். காண்கின்ற உலகம் தேடவில்லை, காணாத பரலோகம் நாடுகிறோம். சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம், சோர்ந்து போக மாட்டோம், நாங்கள் சோர்ந்து போக மாட்டோம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். ஹல்லேலூயா. ஆமென். அதி சீக்கிரத்தில் ஆண்டவர் அப்படி உபத்திரவங்களை எல்லாம் அவர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. ஆமா, இது லேசான உபத்திரவம். சொல்லுங்க, என்ன உபத்திரவம்? லேசான உபத்திரவம். கர்த்தருடைய பார்வை இதெல்லாம் லேஸ். ஆமென். அவருடைய பார்வை இதெல்லாம் ஒரு பெருசே கிடையாது. நம்ம தான் பெருசா மலையா யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆமென். எனவே நாம் சோர்ந்து போக வேண்டியதில்லை. ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுக்கிற கர்த்தர். Praise the Lord. ஆமென். நாம் சோர்ந்து போக தேவன் விரும்புகிற ஆண்டவர் அல்ல. ஆமென். ஆமென். சூறை செடியின் கீழே ப சோர்ந்து போய் படுத்திருந்த எலியாவை தூதனை அனுப்பி தட்டி எழுப்பி, ஆமென், நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், இங்க ஏப்பா படுத்து கிடக்க, நீ போக வேண்டிய இடம் ரொம்ப தூரம் போகணும், இன்னும் எனக்காக நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கு. ஆமா, போதும், படுத்திருந்தது சோர்ந்திருந்தது போதும், எழும்பு என்று தட்டி எழுப்பி நடக்க செய்த ஆண்டவர். ஹல்லேலூயா. ஆமா, சோர்வு அது பிசாசுனுடைய ஆயுதம். ஆமென். ஆனால் பலன் கொடுக்கிற சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால நம்ம சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுவோம், சோர்ந்து போகாம கர்த்தருடைய ஊழியங்களை செய்வோம். ஆமென். சோர்ந்து போகாம தேவனுக்குள்ள சந்தோஷமா ஓடுவோம். எல்லாவற்றையும் மாற்றுகிறவர் நம்மோடு இருக்கிறார். ஆமென். அவர் ரொம்ப நல்லவர். Praise God. ஆண்டவர் நல்லவர். Praise the Lord. ஆமென். ஏனென்றால் நாம் காண்கின்ற இந்த உலகத்தை தேடி ஆண்டவரை நம்பி வரல. ஆமென். நமக்கான ஒரு நித்திய ராஜ்யத்தை, நித்திய மகிமையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். நமக்காக ஆமென் ஆண்டவர் நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். அவைகள் அழியாதவைகள், அவைகள் மாறாதவைகள், அவைகள் நித்தியமானவைகள். அந்த நன்மைக்காக, அந்த பரலோகம் என்கிற ஆசீர்வாதத்திற்காக நாம் இந்த பூமியில ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பூமியில இருந்தாலும் இல்லைனாலும், ஆமென், இந்த பூமியில் நம்முடைய விருப்பம் நிறைவேறினாலும் நிறைவேறாவிட்டாலும், அல்லேலூயா. இந்த பூமியில அன்போ பகையோ எது உண்டானாலும் ஆமென், நமக்கு ஒரு பரலோக ராஜ்யம் இருக்கிறது. நம்மை நேசிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆமென். எல்லாவற்றையும் மாற்றுகிறவர். Praise God. ஆமா, இன்றைக்கு துயரப்படுகிற நாம் பாக்கியவான்கள், ஆறுதல் அடைவோம். ஆமென். அவர் சொல்லி இருக்கிறார், அவர் நிச்சயம் செய்வார். அவர் வரும் பொழுது, அவர் முகத்தை பார்க்கும் பொழுது இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் இருக்குது பாருங்க. ஆமென். அதற்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. ஆண்டவர் ரொம்ப நல்லவர். Praise the Lord. ஆமென். இன்னும் ஒரு பாடல், எண்பத்தி ரெண்டாவது பாடல், சின்ன புக்கில் எண்பத்தி ரெண்டு, பெரிய பாடல் புஸ்தகத்துல இருநூற்றி பதினாலு. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்து அமர்ந்திடும் என்று சொல்லி பாடி ஆவியானவரை நாம் வரவேற்க போகிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். இயேசுவே. இருநூத்தி பதினாலாவது பாடல், பெரிய பாடல் புஸ்தகத்துல, சின்ன புக்கில் எண்பத்தி ரெண்டாவது பாடல். ஆமென். கைகளை தட்டி பாடுவோம். தெரிந்த பாடல், பழைய பாடல், உற்சாகமாய் பாடி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஒரு எதிர்பார்ப்போடு கூட பாடுவோம். ஆமென். ஆவியானவரே, நீங்க என்னை நிரப்புங்க, என்னை ஆளுகை செய்யுங்க என்று எதிர்பார்ப்போடு ஆமென் நாம் வார்த்தைகளை ஆமென் விசுவாசத்தோடு அறிக்கை செய்வோம். தேவ ஆவியானவர் நம்மை நடத்துவாரா. ஹல்லேலூயா. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். ஜலத்தின் மேல் அசைவாடின தூய தேவாவியே, ஜலத்தின் மேல் அசைவாடின தூய தேவாவியே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே, பலத்தின் மேல் பலனடைய என் மேல் அசைவாடுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என் மேல் வந்த மந்திடும். முழங்காலை முடக்கியது முழங்கால் அளவல்ல, முழங்காலை முடக்கியது முழங்காலால வல்ல, நீச்சலாலம் வேண்டுமே இழுத்து செல்லும் இயேசுவை, நீச்சலாலம் வேண்டுமே இழுத்து செல்லும் இயேசுவை. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். அக்கினி ரதத்தில் என்னை கொண்டு செல்லுமே, அக்கினி ரதத்திலே என்னை கொண்டு செல்லுமே. பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே, பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே, அக்கினி அபிஷேகம் இன்று வேண்டும் தெய்வமே. என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே, என்னாலும் என் பாத்திரம் நிரம்பி வழிய செய்யுமே. விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். அக்கினி ரதத்தில் என்னை கொண்டு செல்லுமே, அக்கினி ரதத்தின் மேல் என்னை கொண்டு செல்லுமே. பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே, பரலோக தூதருடன் ஆராதிக்க செய்யுமே. விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீ என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும், வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும். வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும். வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். விண்ணக காற்றே நீர் என்னை நோக்கி வீசிடும். வெண்புறாவை போல என்மேல் வந்த மந்திடும். ரிபரல ரதரி ஹம்சன நமோ ரியாம் சரல ரதரபன நம சதரப ரிகாம் தரல ரதரிஹோ ரியாம் சரிபாரல ரதனிமோ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.